ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கருப்பு டைரக்டருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கோம்.
கரும்புல ஒட்டிக்கிட்டீங்க.
என் கூட யார் யார் இருக்கான்னா இன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக நம்ம அருமை மாப்பிள்ளை ஸ்கெட்சு கார்த்தி அவர்கள் வந்திருக்கிறாரு திருச்சியிலேருந்து. எப்பயுமே வந்து வலது கை கூடவே வருவார் நம்ம திருச்சி ரமேஷ். அவர் ஆளக்கானா ஒரு வணக்கம் சொல்லிக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். இது வந்து யாருன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போ தற்போதைய கனவு கண்ணி எனக்கு நிஷா, அவங்க வந்து சென்னை நிஷா அப்படின்னா தான்.
சென்னை நிஷா. வர் கனவு கண்ணி சூர்யாக்கா கிடையாது, நான் தான்.
இனிமே வந்து இவங்கெல்லாம் கனவு, இனிமேல் எல்லாரும் கனவு கண்ணின்னு இவங்களே கேளுங்கப்பா.
தெரிஞ்சுங்க. லைவ்ல இதுக்கு அப்புறம் என்ன தான் கேட்கணும். ஆ.
ரைட்டா? இன்றைக்கி வந்து எங்களுக்கு கல்யாண சீன் வந்து நேற்று எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்த சீன் எடுக்க போகிறாங்க. அதுக்காக வந்து இந்த பால் பழம் எல்லாம் கொண்டுக்கிட்டு இந்த மாப்பிள்ளை வந்திருக்கேன். இவங்க வந்து இந்த ரவுடி கெட்டப்பு போடுறதுக்காக வந்தவங்க. ஆக மொத்தத்தில் வந்து எல்லாருமே ஒரு டீமாக இருக்கும். ரைட்டா? இப்போ சாப்பாடு வாங்குறதுக்காக லஞ்சு பிரேக் விட்ருக்காங்க.
உண்மையான கல்யாணம் தான் நம்மளுக்கு. இதில் வந்து இது உண்மைதானே இது?
உண்மையான கல்யாணம் சொல்லி சொல்லிடாத.
ஆ.
சுமி காதுக்கு போச்சுன்னா அவ்வளவுதான், உன் காது இங்கே இருக்காது. இங்கே பாருங்க, சூர்யா காவு எங்களுக்குள்ள போட்டா போட்டி இருக்கு.
சூர்யா அக்கா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான கல்யாணம் தான் இது.
ஆனால் என் மாப்பிள்ளை வந்து எனக்காக வந்து தாரவாத்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாப்புல.
ரெடியாக இருக்காரு.
இப்போதான் வந்து நிஷாவை வந்து என்ன கலரு காம்பினேஷன் சரியில்லைன்னு பார்க்குறீங்களா? அக்கா வந்து சிவப்பாக இருக்குது, தக்காளி பழம் மாதிரி.
நான் அக்கா, எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அம்மா மாதிரி. மாமா பேக்கரி ஒன்று வச்சுருந்தாரு. பேக்கரி நல்லா இருந்துச்சு. அதனால் பேக்கரியை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வச்சுக்கிறேன் மாமா, எங்கள் அக்காவை நீங்கள் வச்சுக்கோங்க மாமா அப்படின்னு சீரியஸ் சத்தியமாக சொல்கிறேன். இது காமெடி கிடையாது. எங்கள் அக்கா வந்து இங்கே வாருங்க, சுண்டி விட்டா இங்கே வாருங்க ரத்தம் வரும் பாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, சுண்டி விட்டு
சுண்டி விட்டா கடிச்சு விடாதடா. டேய் இருங்கடா, டேய் கூட்டத்து, டேய் தடவி எங்க வர்ற? டேய் எனக்கு கல்யாணம் பண்ண கூப்பிட்டு வந்த ஒரு பொண்ணை அவன் எப்படி தடவி பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க மாப்பிள்ள.
ஏய், நான் அவரோட பொண்டாட்டிடா. ஏன்டா அடுத்தவங்க பொண்டாட்டி
ம்
அப்போ பேக்கரி உங்களுக்கு நான் எழுதி கொடுத்ததை ஒத்துக்கிறீங்க, ரைட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ மாப்பிள்ளைக்கு வந்து பேக்கரியை நான் கொடுத்துட்டேன்.
ம்
உடனே நான் வந்து வச்சுக்கிட்டேன், கட்டிக்கிட்டேன்.
வச்சுக்கிட்டேன் இல்லை, கட்டிக்கிட்டேன்.
இனிமேல் இந்த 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 பஞ்சாயத்தே வேணாப்பா. சுமி சூர்யா பஞ்சாயத்து இருக்க பூலாம் வச்சு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
மல்லி பூ வச்சு வச்சு வாட போகுது.
ஆமாம்.
ரெடி பண்ணிட்டு எத்தனை மணிக்குமா?
மாமா மாமா டைம் ஆக போகுது.
அவங்களுடைய பிரச்சனை
கரெக்டான டயத்தில் ஐயா சொல்லியிருக்காங்க சாந்தி முகூர்த்தம் பண்ணணும்னு. இப்போவே பண்ணுங்க அம்மா, நான் பார்க்குறேன், பார்த்துட்டு தான் போவேன்.
ஏய் நீ என்னடா பாக்குறேன்னு இருக்க? சாந்தி முகூர்த்தம் எனக்கு இவளுக்கும்டா.
பரவாயில்லாமா, பார்க்கணுமா
அதை வேடிக்கை பார்க்க வந்திருக்கியா? ஏய் ஒரு தம்பி செய்யற காரியமா அது?
மாமா. அப்புறம் ஊரில் தப்பாக பேச மாட்டாங்களா? அக்காவை பார்த்தியா, பத்திரமா பார்த்தியா, மாமா எப்படி வச்சிருக்காரு, எப்படி பண்ணுறாருலாம் பார்த்துட்டு வர சொன்னாங்க.
மாமா நல்லா தான் பார்த்துக்குவாங்க.
நீ முத இடத்த காலி பண்ணுன்னு சொல்றியா?
நீ மொதல் இடத்த காலி பண்ணு.
நம்மளுக்குள்ள நிறைய வேலை இருக்கு, நடக்க வேண்டியதெல்லாம் நடக்க வேண்டியது இருக்கு.
ஆமாம்.
ஃபஸ்ட் டைம் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம், நிஷாவுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம். பசங்க.
அதனால மாப்பிள்ளை நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் கிளம்புங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன அது வேடிக்கை பார்க்குறதா? அட பாவிகளா, டேய் அதை
உங்களுக்கு கூச்சமாக இருந்துச்சுன்னா நான் எடுத்துட்டு பண்ணிக்கிறேன்.
ஏ நான் வேணா விளக்கு பிடிக்க வந்து தந்துடணும்.
ஏய் ஏய் அல்றா இதே ஒருத்தே ஊடால முக்காப்படி வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ என்னத்தையா?
சொல்லுங்க மாப்பிள்ள. அப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வேடிக்கை பார்க்க வந்துருக்கீங்க.
ஆமாம், எங்கள் அக்கா எங்கள் மாமா கொடுத்துருக்கு, நீ என்ன குடிக்க குடிக்க என்ன வந்து இது பண்ணிட்டு வச்சிருந்துச்சுன்னா நீ பேக்கரி, அந்த பேக்கரி வந்து சரியில்லை.
ஆடினா என்ன தாப்பா வச்சிருந்துச்சு.
மாமா பேக்கரி நல்லா இருக்குது, அதனால மாமா பேக்கரி தான் அக்கா கொடுத்துருக்கு. நீ பேசாம போய்.
உண்மையிலேயே ஏழுமலை வடிவேலை விட ரொம்ப சூப்பராக இருக்கானே மாப்பிள்ள.
ம்
சரி மாப்பிள்ள, அர்ஜுனுக்கு வார்த்தை கொடுத்துட்டீங்க.
ம் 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 ம்
எல்லாம் சந்தோஷமாக கிளம்புங்க. நாங்களும் எங்கள் ஃபஸ்ட் நைட்டை கொண்டாட போகிறோம். நிசா பொண்ணு, நம்ம கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் மாமா, நான்
கிளம்புங்க
ஆ ஏய்
ரெடியாக இருக்கேன் மாமா. நீ எப்போ வருவேன்னு சொல்லிட்டு.
அக்கா, வாழ்த்துக்கள் மாமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மாமா,
ஆ வாழ்த்துக்கள் மாப்பிள்ள, வாழ்த்துக்கள் மாப்பிள்ள.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே மாப்பிள்ள, ஆ thank you.
okay, நன்றி.
ஆ நீ சொல்லிடுமா.
பாய் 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 பாய். போயிட்டா போயிட்டு.
ஆ எல்லாம் ரெடியாக இருக்குல்ல? பால் பழம்லாம் உள்ளுக்குள்ளே.
ஆ எல்லாம் ரெடியாக இருக்கு மாமா.
உள்ளே போய் லைவ் போடுங்க மாமா.
லைவ் போடவா?
ஆமாம்
எதை லைவ் போடுற சொல்கிறேன் பாருங்க. டேய், நான் 6 to 7 live போடுவேன், நீ சாந்தி முகூர்த்தத்தையே லைவ் போட சொல்றியாடா?
சாந்தி மாமா, 150 கோடி மக்கள் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக தான் காத்திருக்கிறாங்க.
ஆ
அவங்களெல்லாம் ஏமாத்தலாமா?
ஆ ஆ முடியாது. அப்போ அவனுடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றுவோம்ப்பா.
ம் ம் சீக்கிரமா போங்க போங்க போங்க.
பாப்பா எந்திரிப்பா, லைவாகவே டெலிகாஸ்ட் பண்ணுவோம் வாங்க. ஏய், நீ வாச வரைக்கும் தான் வரணும், அதுக்குள்ளே வரக்கூடாது.
ஆ ஆ.
நாங்கள் உள்ளே போய்க்கிறோம். ரைட்டா? எப்பா லைட் ஆஃப் பண்ணிடுறியா?
ம்.
ஆ அவ்வளோதான்.
கண்டென்ட் எடுத்துட்டாரு பாத்தியா? ஆமா.